பண்டிகை காலத்திற்கு முன்னதாக TVS Motor அதனோட Raider125 motor சைக்கிளோட விலையை குறிப்பிடத்தக்க அளவுல குறைச்சிருக்கு. இதனால இது மக்கள் எளிதாக வாங்கக்கூடிய பைக்கா மாறி இருக்கு. Raider 125க்கான தொடக்க விலை சுமார் 10,000 குறைக்கப்பட்டிருக்கு. இதனால அது ஈர்க்கக்கூடிய விலையா 84,863 குறைஞ்சிருக்கு. 125 சிசி பயணிகள் பைக்குகளை தேடுபவங்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோட இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. TVS நிறுவனம் வரும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வாகனம் வாங்குபவர்களை கவர்வதற்காக தனது Raider125 பைக்கோட விற்பனையை அதிகரிப்பதற்காக அதன் விலையை குறைக்க முடிவு செஞ்சிருக்கு. பொதுவா குறைந்த விலையில வாகனங்களை விற்பனைக்கு கொண்டு வந்து மக்கள் மத்தியில பெயர் பெற்ற நிறுவனமா மாறி இருக்கு. இந்த நிறுவனத்தோட தயாரிப்புகள் இனி விற்பனை அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த மாடலோட விலை முந்தையதா 95,219 விட மிகவும் குறைவா இருக்கு. இதனால கூடுதலா 13,000 ரூபாய் நம்மளால சேவ் பண்ண முடியும். விலை குறைக்கப்பட்டதுல இருந்து Raider125 அதன் பல்வேறு எடிசன்களையும் அசல் அம்சங்களும் மற்றும் விவர குறிப்புகளையும் தக்க வச்சிட்டு இருக்கு. இதுல drum brake, single seat, splash sheet, SSSC மற்றும் SX பைக்கை தொடர்ந்து Motor சைக்கிள்ல ஆர்வலர்களிடையே ஒரு பிரபலமான தேர்வா இருந்துட்டு வருது. இது 125 cc 3V single cylinder oil cooled இன்ஜினால இயக்கப்படுது. இது 11.13 PHP power மற்றும் 11.2 NM dark திறனை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. இந்த மாடல் வேரியண்ட்டை பொறுத்து பல்வேறு வண்ணங்கள்ல கிடைச்சிட்டு இருக்கு. இருந்தாலும் சமீபத்திய மாதங்கள்ல TVSRaider 125க்கான விற்பனையானது சமீப நாட்களை குறைஞ்சிருச்சு. ஜூலை 2024ல விற்பனை கடந்த ஆண்டுல குறைந்தபட்ச அளவுல 24,547 பைக்குகள் மட்டும்தான் விற்பனையாகி இருந்துச்சு. 125 cc பிரிவுல அதிக அம்சங்கள் கொண்ட வாகனமா அறிமுகப்படுத்தப்பட்ட போதிலும் Raider125 அதன் விற்பனை வேகத்தை பராமரிப்பதுல சவாலை எதிர்கொண்டுச்சு. ஏப்ரல் 2024ல 51,098 பைக்குகள் விற்பனையாகி அதிகபட்ச விற்பனை எண்கள் பதிவாகுச்சு. இதனால வரும் பண்டிகை காலத்துல வாகனம் வாங்குபவர்களுக்கு இது மிகவும் கவர்ச்சிகரமான ஒரு தேர்வா அமையும். மக்களை ஈர்க்கக்கூடிய புதிய விலை நிர்ணயம் மற்றும் வட்டி விகிதத்துல சேமிப்போட வாக்குறுதியோட TVSRaider125 சந்தையில அதிக விற்பனையை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த பைக் இந்த தீபாவளிக்கு பலரது வீட்டுல புதிய உறுப்பினரா போவது தெளிவா தெரியுது. இந்த பைக் குறைந்த விலையில மக்கள் விரும்பும் பைக்கா இருப்பதால நிச்சயம் கிராமப்புற மக்கள் மற்றும் ஃபர்ஸ்ட் டைம் பைக் வாங்குறவங்கன்னு எல்லாரோட சாய்ஸாவும் இருக்க போகுது.